உழைக்கின்ற சமுதாயமே, குடித்து குடித்து குடிகெட்ட சமுதாயமாக இருந்ததெல்லாம் போதும். குடித்ததினால் குலம் அழிந்தது, குடும்பம் அழிந்தது, நம்முடைய வாழ்க்கை அழிந்தது, பாட்டாளி அழிந்தார்கள். இந்த நிலை வேண்டாம் என்று சொன்னால் எதிரிகள் பக்கத்தில் இருக்கின்றார்கள் என்பதை நினைத்து உங்களது பொன்னான வாக்குகளை மாம்பழ சின்னத்திற்கு அள்ளித்தாருங்க. சிந்தித்து பாருங்கள். இரவிலே தூக்கமில்லை, எப்பொழுதுமே எண்ணங்கள் கோடி கோடியாக கொள்ளையடிக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் ஆளுங்கட்சியிலே இருக்கிறதே தவிர, மக்களை எப்படி ஏமாற்றுவது, எப்படி ஏமாற்றி பிழைப்பது என்ற நிலையை அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முடிவு கட்ட வேண்டும் என்பதை சொன்னால் இந்த விக்கிரவாண்டியுடைய தேர்தல் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும். நம்முடைய சகோதரர் சி அன்புமணி என்பதை மட்டும் நீங்கள் மனதிலே புரிந்து கொள்ளுங்கள். ஒன்றொன்று சொல்லுகின்றேன், ஓடி ஓடி உழைக்கின்ற சமுதாயம் நம் சமுதாயம், விவசாய பெருங்குடி மக்களாக வாழுகின்ற என் சமுதாயம். ஓடி ஓடி உழைப்பதோடு மட்டுமல்ல, மாற்றானுக்கு சோறு போடுகின்ற சமுதாயம் அடிபணியலாமா என்பதை மட்டும் எண்ணி பாருங்கள் சகோதரர்களை, சிந்தித்து பாருங்கள்.